காலை தியானம் பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது ஆத்தும அறுவடை செய்வோம். எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீத தொண்ணூறு பன்னெண்டு. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஸ்காட்லாந்தில் பிறந்த பிலிப் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு ஆண்டு தன் மனைவியை மரித்த நிலையில் தனது இரண்டு குழந்தைகளோடு புதிய வாழ்க்கையை தேடி ஆஸ்திரேலியாவுக்கு இடம் பெற்றார். ஒரு வருடத்திற்கு அவர் தேடின வாழ்க்கை கிடைத்தது. அதோடு மாபெரும் ஆன்மீக போராட்டம் என்ற எல்என்ஜி ஒயிட் அம்மா என்ற புத்தகத்தை படித்ததினால் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையில் சேர்ந்தார். தனது வேலையை விட்டுவிட்டு புத்தக ஊழியம் செய்ய தீர்மானித்தார். கரடு முரடான சாலைகளிலும் புழுதி நிறைந்த தெருக்களிலும் பயணம் செய்து ஆயிரத்துக்கு மேலான வீடுகளை சந்தித்தார். அப்படி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஒரு தனிமையாக காட்டு பகுதியில் குடியிருந்த ஒரு விவசாயியை சந்தித்தார். டாம் என்று அழைக்கப்படும் அந்த மனிதனின் மனைவி மரணமடைந்த சோகத்தில் இருந்த நேரம். அவர்கள் மரிக்கும் முன்பு டாமிடம் வாக்குறுதி ஒன்று வாங்கியுள்ளார். அதாவது இயேசுவின் இரண்டாம் வருகையின் போது டாம் பரலோகம் வர வேண்டும், அவர்கள் பிள்ளைகளையும் கூட்டி வர வேண்டும். இதற்கு சம்மதம் தெரிவித்த டாம் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த போது வேலையில் தன் பிலிப் ரிக்கி என்ற இந்த புத்தக ஊழியரை சந்தித்தார். சத்தியத்தை ஏற்றுக்கொண்டாராம். டாம் மற்றும் பதினோரு குழந்தைகள் மற்றும் அக்க பக்கத்தில் உள்ள ஐம்பது குடும்பங்கள் உள்பட ஒரு பெருங்கூட்ட ஞானமுழுக்கு பெற்று சபையில் சேர்ந்தார்கள். இப்படி உருவான செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையானது இன்று இருபது ஆயிர இருபதாயிரத்துக்கு மேலான விவசாயிகளை கொண்டு உள்ளது. அந்த டாம் என்ற விவசாயி சத்தியத்தின் இன்னும் நம் சபையில் இருக்கின்றனர். இன்று ஆஸ்திரேலியாவில் ஏழாம் நாள் அட்வென்டிஸ்ட் சபையே உள்ளது என்றால் அதற்கு இந்த இரண்டு நபர்கள் முக்கிய காரணம். நமக்கு கொடுத்திருக்கும் தாளந்துகளை நாம் பயன்படுத்த வேண்டும். மிகுந்த பலனை காணலாம். புத்தக ஊழியம் ஒரு சிறந்த ஊழியம். வாய் பேச முடியாத இடங்களில் புத்தகம் பேசும். இன்று அந்த இரண்டு நபர்களும் மண்ணில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய சாட்சி பேசப்படுகிறது. ஆண்டவருக்கு ஊழியம் செய்வோம், ஆத்மாக்களை ஆதாயம் செய்வோம். இந்த உலகத்தில் நாம் வாழும் நாட்கள் கொஞ்சமே. இந்த கொஞ்ச நாட்கள் ஆண்டவருக்காக வாழ்வோம். பிதாவை எங்களுக்கு ஊழியம் செய்ய வாஞ்சியா இருக்கும் எங்கள் ஆத்மாக்களுக்கு ஆத்மாக்களை தாரும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பான் நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, இந்த நாளில் அப்பா உம் கரத்தில் ஒப்படைக்கிறோம் அப்பா. இப்படி ஆத்துவ அறுவடை செய்கிற பிள்ளைகளா எங்களை காணப்பட வேண்டும். எங்களை எடுத்து உபயோகப்படுத்தும் அப்பா. உங்க ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளா எங்களை காணப்பட வேண்டும் அப்பா. இது வாசிக்கிற பிள்ளைகளும் உங்களுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை ஒவ்வொருக்கும் தந்து எங்களை வழி நடத்தி பாதுகாக்க வேண்டும் என்று இயேசுவின் நாம் கேட்கும் பரம் பிதாவே, ஆமேன்.